என் கணவர் செல்லும் இடத்திற்கே நான் செல்கிறேன் அப்பா.
அவர் எங்கு செல்கிறாரோ
அவர் இடத்திலே நானும் செல்கிறேன் அப்பா.
பெண்ணே,
டேய் ஏறுறாவா
மன்னா,
நாம் எவ்வளவுதான் எடுத்துரைத்தாலும் நம் வார்த்தையை செவியில் கேட்கவில்லை.
போதை தானே இறங்க போகுது பாரு.
உண்மைதான்.
அறம் நெறி தவறாத மன்னனுக்கு மகளாக பிறந்து அவளும் அப்படியே கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்று சொல்லக்கூடிய
ஏ ஆமா.
இவை மூன்றையும் மனதில் வைத்து நான் அவரோடு சென்று வாழ்வேன் என்று நம் மகள் அடம் பிடிக்கிறாள்.
ஏ உண்மைதான்.
கானகத்திற்கு வேண்டாம் என்று சொன்னாலும் நான் கூடவே செல்கிறேன்.
ஆமா.
மண் குடிசை ஆனாலும் எனக்கு பொன் குடிசை என்று உரைக்கிறாள்.
சரிங்க.
அதனால் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
ஏ என்ன செய்ய வேண்டும்?
எனக்கோ மனமிரவில்லை, பெற்ற வயிறானது எனக்கு மனமரவில்லை. பெண்ணை இப்படி தனிமையாக கானகத்திற்கு அனுப்புவதற்கு எனக்கு மன மனதானம் தாங்கவில்லை.
ஆகட்டுங்க.
அயனாகிய பிரம்மதேவன் செயல் தீப்படி எப்படியோ அப்படி நடந்து கொண்டிருக்கிறது.
ஏ என்ன செய்ய வேண்டும்?
நீ என்ன செய்ய வேண்டும்? ஒரு பெண்ணுக்கு கடைசியாக ஒரு தாய் வீட்டில் இருந்து சீதனமாக என்ன கொடுப்பார்கள்?
சீதனமாக சேலை கொடுப்பார்கள். கடைசி கோடி என்று சொல்லக்கூடிய ஒரு சேலை அணிவார்கள்.
கோடி என்று சொல்லுவார்கள். தாய் வீட்டில் ஒரு பெண்ணானவள் கடைசி நேரத்திலாவது அது கொடுப்பார்கள்.
உண்மைதானுங்க.
எதற்காக இந்த வார்த்தையை நான் உரைக்கிறேன் என்றால், கானக நாம் நம்முடைய மகளாகிய நளாயினி செல்லக்கூடிய இடமோ கானகம்.
ஏ கானகம்.
அந்த கானகத்திற்கு செல்லும் போது அங்கு இருக்கக்கூடிய மிருகங்களால் எந்த ஆபத்து வருமோ, அப்படி ஏதாவது ஆபத்து வந்தால் நமக்கு தெரியுமா?
சரி. ஏ தெரியாதுங்க.
கானகத்தில் நடப்பது நாட்டிற்கு தெரிய போவது கிடையாது.
தெரிப்பவது கிடையாது.
அதனால் கடைசி கோடியாக நம் மகளுக்காக மனம் வராமல் சொல்கிறேன் கண்ணியே, கடைசி கோடியாக காவிகா மரணமாக கேட்கிறாள் நம்முடைய மகள்.
ஏ ஏ சரி, நான் என்ன செய்ய வேண்டும்?
அதனால் அந்த காவிகா மரணத்தையே
என்னுடைய கரத்தால குடிக்க வேண்டும் என்று சொல்கிறீர்களா?
காவிகா மரத்தில் என்ன வேண்டும் செய்ய வேண்டும்?
ஏ
கடைசி கோடியாக கொடுத்து விடு கண்ணியே.
அம்மா மகளே நளாயினி, உன்னை பத்து மாதம் பெருத்தெடுத்து இந்த கானகத்துக்கு அனுப்புவதற்கு தலமா உன்னை பெற்றெடுத்தேன் மகளே.
அம்மா
அம்மா, பச்சை பசுங்கிளியே, பழங்கொடியே என் மகளே, பச்சை மரம் பட்டு போனா அந்த பறவை கூட்டம் எங்கடையும். என் மகளே பச்சை பசி பழங்கொடியே என் மகளே, பச்சை மரம் பட்டு போனா பறவை கூட்டம் எங்கடையும். அம்மா என் மகளே நளாயினி, ஒரு மரத்திலே அம்மா, ஒரு மரத்திலே எண்ணற்ற பறவைகள் தங்கியிருக்கும். அந்த மரமானது பட்டு போனால் அந்த பறவை கூட்டம் எப்படி அலைமோதுமோ அது போல உன்னை அனுப்பிவிட்டு நான் எப்படி அம்மா நிம்மதியாக இருக்க முடியும் மகளே?
நீரோடும் அருவியிலே
என் மகளே,
நீந்தி வரும் மச்ச கூட்டம் நீரது வற்றி போனா அந்த மச்ச கூட்டம் எங்கடையும். நீரோடும் அருவியிலே நீந்தி வரும் மச்ச கூட்டம் நீரது வற்றி போனா மச்ச கூட்டம் எங்கடையும். அம்மா
என் மகளே, ஐயா ஐயா ஐயா,
நீந்தி வரும் மச்ச கூட்டம்.
அம்மா ஒரு அருவியிலே அம்மா, ஒரு அருவியிலே மீனாகப்பட்டது அந்த அருவியில் நீந்தி கொண்டு வாழ்ந்து கொண்டு வரும் அம்மா. ஒரு நாள் அந்த நீர் அது வற்றி போனா அந்த நீரில் வாழக்கூடிய மச்ச கூட்டங்கள் எப்படி நீரினிலே வாழ முடியாமல் அது தன் உயிரை விடுமோ? உன்னிடத்திலே இவ்வளவு நாட்களாக நான் மகளாக பிறந்து அம்மா, என்னை தவமாக தவம் கிடந்து அம்மா, நீங்கள் அருந்தவன் தான் இருந்து என்னை முன்னூறு நாள் சுமந்து முக்காலமும் தவம் இருந்து இந்த அவனியில என்னை பெற்றெடுத்தி அம்மா, பெற்றெடுத்தி அம்மா. ஒரு ஜலத்தில் இருக்கக்கூடிய மீன் எப்படி நீர் இல்லாமல் தன் உயிரை விடுகிறதோ அந்த கதை போல் இன்றைய தினத்திலே என் வாழ்க்கையை நான் பறிகொடுத்து நிற்கின்றேன் அம்மா.
இல்லையா?
என் மகளே நளாயினி,
இன்னும் இல்லை. ம் போகணும் போகணும்.
தேடி வரும் நந்தவனா,
பால் கறக்குறியா?
நந்தவனம் பட்டு போனா தேனுங்கள் எங்கடையோ.
நாலு தான் ஆகுது.
அம்மா
என் மகளே தேனூர வண்டினங்கள்
அம்மா
தேடி வரும் நந்தவனா, நந்தவனம் பட்டு போனா தேனூருங்கள் எங்கடையோ. என் மகளே
அம்மா அம்மா
அம்மா, ஐயோ
அம்மா
மகளே, உன்னை பத்து மாதம் இந்த வயிற்றிலே பெற்றெடுத்து உன்னை அனுப்பி வைக்கத்தான் இத்தனை நாளாக நான் இருந்தேன் அம்மா. ஒரு வண்டினங்கள் நந்தவனத்தில் இருக்கக்கூடிய அந்த தேனை எடுப்பதற்காக எப்படியெல்லாம் இருக்குமோ அப்படி எடுக்கும் நேரத்திலே அந்த தேனா வண்டினங்கள் அந்த நந்தவனமே பட்டு போனால் அந்த தேனாய வண்டினங்கள் எப்படி இருக்குமோ தன்மை போல் நான் இருக்கிறேன் அம்மா. உன்னை மன ஒடிந்து நான் எப்படி அழைப்பேன் என்று தெரியவில்லையே மகளே.
அம்மா. உந்தோலை வனத்தினிலே
அம்மா
அம்மா புள்ளி மான்கள் துள்ளியாடும் துள்ளி ஓடும் புள்ளி மானை துரத்தி வேடன் பிடித்தானம்மா. பூஞ்சோலை வனத்தினிலே புள்ளி மான்கள் துள்ளி ஓடும், துள்ளி ஓடும் புள்ளி மானை துரத்தி வேடன் பிடித்தானம்மா. அம்மா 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 அம்மா, ஒரு அடர்ந்த கானகத்திலே அம்மா ஒரு புள்ளிமான்கள் கூட்டமாகப்பட்டது. அதன் குடும்பத்தோடு துள்ளி விளையாடி கொண்டிருக்கும் அம்மா. ஒரு நாள் அது குடும்பத்தோடு அந்த வனத்திலே துள்ளி கொண்டு விளையாடி கொண்டிருக்கின்ற வேளையிலே அந்த புள்ளி மான்களுக்கு தெரியாமல் அம்மா அந்த கானகத்திலே ஒரு வேடுவனாகப்பட்டவன் அந்த மானுக்கு தெரியாம ஒரு புள்ளி மானை வேட்டையாடிய கதை போல் நான் கன்னிகா மடந்தண்ணிலே நான் கன்னியால் நான் இருந்தேன். கருணாகம் என்னை கொத்த இன்று கலங்கி நான் தவிக்கிறேன் அம்மா. கன்னிகா மடந்தண்ணிலே கருத்தாக நான் இருக்க கருணாகம் என்னை தீண்ட கலங்கி தவிக்கிறேன் அம்மா. அம்மா அம்மா, அந்த கன்னிகா மடத்திலே அம்மா. நான் சிவபூஜை செய்து கொண்டிருந்தேன் அம்மா. என் அருகாமையில விண்ணும் மண்ணும் மதிக்கத்தக்க ஒரு அழகான ஆடவர் இடத்திலே அம்மா என் கழுத்தில் இருந்த கதையாய் நான் கழட்டி கொடுத்து அனுப்பினேன் அம்மா. நான் கொடுத்து அனுப்பிய அந்த அழகான ஆடவர் என்னுடைய தந்தையிடத்தில் வரவில்லை அம்மா. எனக்கு திருமணம் முடித்து வைக்கின்ற வைத்திருக்கின்றாரே அந்த வயதான தவயோகி களத்தில் எப்படி என்னுடைய கணையாய் வந்ததே என்று தெரியவில்லை அம்மா.
அம்மா, எத்தனையோ முறை உன்னிடத்துல எத்தனையோ புகைப்படத்தை கொடுத்தோம், ஆனால் அதில் யாரையும் பிடிக்கவில்லை என்று இப்பேற்பட்ட வேலையை செய்து விட்டாயே. உன்னுடைய தலையில் எப்படி எழுதிருக்கோ அதன் பிரகாரம் தான் நடக்கும். அப்படி இருந்தாலும் அன்னவரோடு நீ கானகத்திற்கு செல்ல போகிறாய் என்று உன் தந்தை என்னிடத்திலே உரைத்தார்.
அம்மா
அதனால்
வாருமினை அம்மா, எனக்கு வருவினை வாராதன்றோ, இன்று வந்த பின் நொந்துமேனோ.
அழாதம்மா.
அந்த சங்கரன் செயலை அன்றி நடப்பது வேறொன்றும் இல்லை. அம்மா, வரக்கூடிய வினையாகப்பட்டது வழியில் தங்க போவதில்லை அம்மா.
என் மகளே, உண்மைதானம்மா.
எனக்கு வரக்கூடிய வினை வழியில் தங்க போவதும் இல்லை. அந்த வினை எனக்கு வந்த பின் அதை நினைத்து நொந்து வாடி இருக்க நேரம் இதுவல்லை அம்மா. இந்த மாநிலம் தனில் கீர்த்தி அம்மா, இந்த மாநிலம் தனில் கீர்த்தி இந்த மங்கை நான் செய்த பாவம் நான் மகிழ்வுற வாழ்ந்த வாழ்வோ இன்று மண்மேடாய் போச்சுதம்மா.
அழாதீங்களம்மா, அழாதம்மா.
அம்மா, நான் மன்னன் வீட்டில் பிறந்து கீர்த்தி பெருமை இவைகளோடு நான் வாழ்ந்த காலங்கள் சென்று இன்றைய தினத்திலே என்னுடைய கணவருக்காக கணவனுடைய வார்த்தையை சிறைமேற்கொண்டு அம்மா நானோ அவரோடு கானகத்திற்கு சிவபூஜை செய்ய செல்ல இருக்கின்றேன்.
மகளே, ஏ ஏ
அவர் அவரோடு நான் வருவதாக இருந்தால் அவர் போன்று கன்னிகா அந்த காவிகாம்பரம் பூண்டு வரும்படி சொல்லியிருக்கின்றார் அம்மா.
இருந்தால் ஏ
எனக்கு கடைசியாக நானோ கானகத்திற்கு செல்ல இருக்கின்றேன். மீண்டும் உங்களை பார்ப்பேனோ பார்க்க மாட்டேனோ.
அப்படியெல்லாம் சொல்ல வேண்டாம் மகளே.
அந்த கானகத்தில் அடர்ந்த கானகத்தில் கரடி சிங்கம் புலி வாழும் கானகம் அம்மா.
சரி
அந்த கானகத்தில் எங்களுக்கு ஏதாவது ஆகிவிட்டால் அம்மா உங்களிடத்திலிருந்து வரக்கூடிய கடைசியாக எனக்கு போடக்கூடிய தாய் வீட்டு கோடி எனக்கு வந்து சேராது. ஆகையால் காவி தாய் வீட்டு கோடியாக இன்றைய தினத்திலே எனக்கு காவியாமரம் கொடுத்து அனுப்புங்கள் அம்மா. காவியாமரம் கொடுங்கள் அம்மா.
நான் பெற்றெடுத்தேன் மகளே நளாயினி, தாய் விட்டு சீதனமாக கோடி துணியாக சொல்லக்கூடிய இந்த காவி ஆடம்பரத்தை நான் உனக்காக தருகிறேன் அம்மா. இதை பெற்றுக் கொண்டு வாருங்கள் அம்மா.
அம்மா முன் செய்த தீவினையோ முக்கால தவ பயனோ முக்கண்ணன் சோதனையோ இறைவா முக்கால தவ பயனோ. முன் செய்த தீவினையோ முக்கால தவ பயனோ முக்கண்ணன் சோதனையோ இறைவா முக்கால தவ பயனோ. கன்னியால் களங்கம் இல்லா கற்பினில் பிறந்தவளாம் கன்னிகா மாடாந்தனீனா கன்னியால் இருக்கேன் என்று கன்னியால் களங்கம் இல்லாம் கற்பினில் சிறந்தவளாம் கன்னிகா மாதா தன்னில் நான் கன்னியாயிருந்தேன்.
மச்சான் போ, கிளம்பு.
சிஷ்யா
ஏ சிஷ்யா, மாப்பிள மாப்பிள
எ-
என்ன கொஞ்சம் நிமிந்து நடக்கிறாப்புல இது போட்டா.
மாப்பிள்ள ஏண்டா எவ்வளவு நேரம் ஆகுது போய் என்ன பண்ணிக்கிறான்?
ஆ யாரு?
வரத்துக்கு இஷ்டமா இருந்தா வரணும், இல்ல போன்னு சொன்னா நான் பண்ண போயிட்டே இருக்கிறேன்.
ஆ
போயிடா.
டேய்
ஓய், ஜோரம் வந்துச்சு அவனுக்கு.
சொல்றேங்க, அவன் சொல்லட்டும்டா.
பங்காளி, அந்த காலத்துல சொன்னானா, இது கரும்பு ருசியா இருந்தா வேற இடம் போங்கடான்னு.
நானா ஆ
இந்த கேவனுக்கு அந்த பொண்ணு கிடைக்கிறது அரியா பொண்ணு கிடைக்கிறது பெரிய விஷயம்.
ஐயா பொண்ணு
அவசரப்படுற ஓடுற ஓட்டில் காலுக்கு நல்லா நல்லா நெல் ஸ்டெப்பா நில்லு. வீட்டுக்கு போது விடாது பொண்ணு எதுக்குறானா
ஸ்டெப் வைக்கணுமா?
ஸ்டெப்பா நில்லு.
சரி போயினே இரு வரும். நீ கிழமை மெதுவாக நொண்டி நொண்டின்னு போகிறது சரியா இருக்கும்.
வேகமா வந்துடும், குதிரை மாரி வரும்.
ஏண்டா இலக்கணமாக்குதா என்ன பார்த்தா?
ஆ சரி சரி மாப்பிள, போங்க வச்சுக்காத மாப்பிள.
ஆ.
நாடா வந்து அந்த காலத்துல அறுபதாம் கல்யாணம் பண்ண மாதிரி பண்ணிக்கினாரு அந்த கைவன்.
மாப்பிள்ளைக்கு சொனப்புக்குதான்னு பார்க்கலாமா?
ஆ
பார்ப்பதெல்லாம் அவனுடைய சொல்லலாம் அம்மா, சொல்லலாம் அம்மா.
ஆண்டவன்.
பாவி என்னை படைத்து விட்டான், பாதையனாய் அலைய விட்டான். பாவி என்னை படைத்து விட்டான், பாதையனாய் அலைய விட்டான். சொந்தங்களும் பந்தங்களும் நீதிதனை சொந்தங்களும் பந்தங்களும் நீதிதனை
ஏய், ஆட்டோ நிற்காங்க தெரியாது.
ராமாயண நாடகமாம் ராமனுக்கு வனவாசம். பாரதத்தின் காலமற்கு பதிமூன்றாம் வனவாசம். பாரதத்தின் காலமற்கு பதிமூன்றாம் வனவாசம். பதிமூன்றாம் வனவாசம்.
ஏய் ஏய், ஆட்டோ.
கொல்லரியார் ஹரிச்சந்திரன் ராமன் வந்தான் சுடுகாடு. பெத்த மகன் எண்ணுகிறேன் அருள் அருள்
பொண்ணா.
படியழகும் பரமன் கூட எடுத்தாரா திருவாரு. படியழகும் பரமன் கூட எடுத்தாரா திருவாரு. பெத்த மகன் எண்ணுகிறேன் அருப்பித்தேன். பெத்த மகன் எண்ணுகிறேன் அருப்பித்தேன்.
யாரா அவன் ஒரு பக்கம் ஏன்டா ஏன்டா நீ
ஏண்டா
என்ன என்ன ஏன்டா ஏன்டா என்ன என்ன
நேரத்தோடு போனா பூஜை செய்யலாம், காலத்தமாவது.
ஆ போய் எங்க நின்னுக்கணும் என்ன நேரத்துக்கு ஏன்டா போய் பூஜைனா செஞ்ச
ஏ தவிர்த்து ஓடி போடு.
நானா இந்த கிழவங்கிற சொனப்புக்கும் உள்ள ரோடா முட கொஞ்ச நேரம் இரு பெரியவர அவசரப்படாத.
என்னவோ வந்து அப்படியே வந்து இப்பதான்
அவசரத்தில் போடாத.
ஏய், நேரத்தோடு பூஜை செய்தால் சிவனுடைய அருள் கிடைக்கும்.
ஆ, அதான் இப்போ பூஜை செய்ய போக
ஆ?
ஓ பூஜை செய்யறாரு.
போற பெரியவரே.
உனக்கு ஒரு கல்யாணம் ஒண்ணு, கோல் ஒண்ணு, முட்டுக்கொம்பு ஒண்ணு, உனக்கு கல்யாணம் வேற. சுருக்கா வர சொல்றா, சுருக்கா வர சொல்றா. போடா, அட போடா.
ஏய், வந்து சொல்லிட்டு நான் போய் நிக்கிறேன். ஏய் சொன்னா
வம்பாகுது இருக்கும் மாப்பிள, கோவம் கோச்சுக்காத மாப்பிள.
ஆ
யார்? ஏய், போய் சீக்கிரம் இட்டாடா.
ஏய், ரொம்ப டென்ஷன் பண்ணாத என்ன.
வேறமா. ஏய், கவனத்துக்கு.
ஆ ஆட்டு ஊத்துனா வந்து ஏய் போய் விட்டாடா. நான் என்ன வேலை கண்ணடா, நான் துடிக்குதா? கொஞ்ச நேரம் இரு, கொஞ்ச நேரம்.